ஓ யாக்கோப்பினுடைய கூடாரங்களின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்புவாராக. ஆமென். இந்த பட்டணத்தில் இந்த சபை இருக்கிறது என்று சொன்னால் இந்த சபைக்கு எதிராக எழும்புகிற எல்லா சிறையிருப்புகளை கர்த்தர் மாற்றுவார். ஆமென். ஆண்டவர் உங்களோடு பேசினார் அப்படின்னு சொன்னா, உங்கள்கிட்ட தான் ஆண்டவர் பேசுறாருன்னு சொன்னா, ஆண்டவருடைய பிரசன்னத்தில் உட்கார்ந்து இருக்கிற நீங்க கையை உயர்த்தி பெற்றுக்கொள்ளணும் அதை. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த பதினான்காவது வருடத்தில் ஆண்டவர் என்ன பண்ண போகிறாரா? யாக்கோப்பினுடைய கூடாரங்களின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்ப போகிறார். இந்த பதினான்காவது அடி அந்த பதினான்காவது வருடத்தில் அடி எடுத்து வைத்திருக்கிற எனக்கன்பான சகோதரனே, சகோதரியே, ஓ உன்னுடைய குடும்பத்தில், ஓ உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உன்னுடைய சொந்த பந்தங்களுடைய வாழ்க்கையில, இந்த சபையில, இந்த ஊழியத்தில், ஓ எந்தெந்த காரியங்கள் சிறைப்பட்டு கிடக்கிறதோ, எந்தெந்த காரியங்கள் சிறையிட்டு பட காணப்படுகிறதோ, அந்த எல்லா காரியத்திலிருந்து ஆண்டவர் சிறையிருப்பை கர்த்தர் மாற்ற போகிறார். உன்னுடைய சுபாவங்கள் சிறையிருப்பாய் காணப்படுகிறதா? உன்னுடைய வேலை ஸ்தலங்கள்ல நீ சிறையிருக்கப்பட்டு காணப்படுகிறாயா? ஊழியத்தில் அடைக்கப்பட்டு கிடக்கிறதா? சிறையெடுக்கப்பட்டு ஓ உன்னுடைய ஊழியம் காணப்படுகிறதா? ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த பதினான்காவது வருடத்தில் ஒரு சிறையிருப்பை திருப்புகிற ஒரு வருடமாய் ஆண்டவர் இந்த வருடத்தை மாற்றி கொடுக்க போகிறார். யாக்கோப்பினுடைய கூடாரங்களுடைய சிறையிருப்பு இந்த பதினான்காவது வருடத்தில் திறப்பப்படும். யாக்கோப்பினுடைய கூடாரங்களுடைய சிறையிருப்பு இந்த பதினான்காவது வருடத்தில் திறப்பப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வார்த்தை எரேமியாவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போய் இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல, நீங்க வீட்டில் போய் வாசித்து பாருங்க, நேரம் கம்மியா இருக்கிறது. வீட்டு எரேமியாவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல போய் நீ என்ன பண்ணு, இந்த வார்த்தையை சொல் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை தான். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ யாக்கோப்பினுடைய கூடாரங்களின் சிறையிருப்பை நான் திருப்புவேன். ஆமென், ஆமென். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ பேர் சிறை இருக்கப்பட்டு ஒரு சில காரியங்களில் நாம் சிறை இருக்கப்பட்டு காணப்படுகிற அல்லவா, ஒரு அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில காணப்படுகிறோம் அல்லவா, நான்கு பக்கமும் திரும்பி பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில எந்த வழி எனக்காய் திறக்கப்படும், எனக்காய் எந்த வழி திறந்திருக்கப்படும், எனக்காய் எந்த வழி ஆயத்த பண்ணப்பட்டிருக்கிறது, ஓ நான் நெருக்கப்பட்டு கிடக்கிறேனே, ஒரு சிறைச்சாலையின் அனுபவத்துக்குள்ளாய் நான் கடக்கிறேனே என்று சொல்லி எனக்கன்பான சகோதரனே சகோதரியை ஏங்கி கொண்டிருக்கிறாயோ, இந்த பதினான்காவது வருடத்தில் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறது என்னவென்று சொன்னார், உன்னுடைய சிறையிருப்பை கர்த்தர் திருப்புவா, உன்னுடைய சிறையிருப்பை கர்த்தர் திருப்புவா. உன்னுடைய சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது பத்தொன்பதாவது வசனத்துல வாசிக்கிறோம், அவைகளிலிருந்து ஸ்தோத்திரமும் ஆடல் பாடலின் சத்தமும் ஓ அங்கிருந்து தொனிக்கும் ஐயா. உன்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் சிறையிருப்பை திருப்பும் பொழுது ஓ ஒரு மிகப்பெரிய ஆடல் பாடல் சத்தம், ஓ ஒரு மிகப்பெரிய ஆனந்த சந்தோஷம் உன்னுடைய வாழ்க்கையில காணப்படும். ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் சிறையிருப்பை நம்முடைய வாழ்க்கையில திருப்பணும்னா நாம் என்ன செய்யணும்? எப்பவுமே நான் சொல்லுவேன், ஒரு